சில படம் பார்க்கும்போது மட்டும்தான் அதோட கிளைமேக்ஸை நம்மளால் கணிக்கவே முடியாது. அப்பேற்பட்ட ஒரு படம் தான் HIDIMBHA. இந்த படம் ஒரு தெலுங்கு படம், பட் தமிழ் டப்லேயும் அவைலபிளாக இருக்குது. படத்தில் பார்த்திங்கன்னா அஸ்வின் ஒருத்தர் ஹீரோனாக நடிச்சிருப்பார். ஹீரோயினாக பார்த்திங்கன்னா நந்திதா ஸ்வேதா அவங்க நடிச்சிருப்பாங்க. படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னா, இவங்க ரெண்டு பேருமே போலீஸாக ஒர்க் பண்ணிட்டுருப்பாங்க. அந்த ஊருக்குள்ளே திடீர்னு ஒரு 16-17 பொண்ணுங்க ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்படி காணாமல் போயிட்டே இருப்பாங்க. என்ன தான் நடக்குது, எதனால பொண்ணுங்க காணாமல் போகிறாங்கன்னு சொல்லிட்டு மொத்த போலீஸும் ட்ரை பண்ணியும் கண்டுபிடிக்க முடியாது. அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணுகளுக்கெல்லாம் என்ன தான் ஆச்சு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த படம் பார்த்திங்கன்னா ரொம்ப த்ரில்லர் அப்படின்னு சொல்ல முடியாது, பட் இன்ட்ரெஸ்டிங்காக தான் போகும். ஆனால் நம்மளுக்கு காமிச்சிருவாங்க யார் இதெல்லாம் பண்ணுறா அப்படிங்கிறதும் காமிச்சிருவாங்க. அப்படி இருக்கும்போது இதில் என்னடா ட்விஸ்ட்டு அப்படின்னு சொல்லி தான் நானும் இந்த படத்தை பார்த்தேன். இந்த படத்தோட கிளைமேக்ஸில் ஒரு ட்விஸ்ட் வச்சுருப்பாங்க, ஒரு டீசெண்டான ட்விஸ்ட்டு. அந்த ட்விஸ்ட்டை நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான படம்லாம் பார்க்கணுன்னா பார்க்கலாம். ஒரு டீசென்ட் வாட்ச் மூவி, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது என்ன ஓடிடியில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஓடிடின்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். மித்தபடி இந்த படத்தோட மேக்கிங், ஃபைட் சீக்வன்ஸ் அது எல்லாமே நல்லா இருக்குது. தெலுங்கு படம் அப்படிங்கிறனால வெறும் இன்வெஸ்டிகேஷன் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாமல் ஆக்ஷன் சீக்வன்ஸுக்கும் கேமரா அது மாதிரி எல்லாத்துக்குமே இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு டீசென்ட் வாட்ச் மூவின்னு தான் சொல்லலாம்.